ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், இப்போது நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுத்து. அதுக்கு ரீசன் என்ன? சாய்ராம் அம்மா, நீங்கள் இருக்க இடத்துல மழை வந்ததே உங்களுக்கு ஓகேவா, அல்லது உங்களுக்கு உடம்பு எதுவும் முடியலையா வீடியோ போடுறீங்கன்னு எனக்கு அவ்வளோ பேர் மெசேஜஸ் கால்ஸ் பண்ணியிருக்கீங்க. கிறிஸ்மஸ்க்கு எனக்கு நிறைய வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க, நியூ இயர்க்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க. என்னுடைய சாய் குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் வந்து இப்போ சமர்ப்பணம் பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் எல்லாரும் எனக்கு சாயப்பா கொடுத்த உறவு தான். சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது தான் உண்மையான அன்பு உள்ளவங்க நம்ம பக்கத்தில் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதுபோல் இந்த வீடியோ போட எனக்கு இப்போ ஒரு 10 டேஸ் ஆகுறதுனால என் மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்கீங்க. சாயம்மா உங்களுக்கு ஓகேவா, ஏதாவது உடம்பு முடியலையா, ஏன் நீங்கள் வீடியோ போடலை, உங்கள் வீடியோ நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம்னு உங்கள் ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்தும் அன்பான காலும் அன்பான உபசரிப்பும் வரும்போது எனக்கு சாயப்பா எந்த அளவுக்கு உயர்த்தி இவ்வளோ பெரிய சொந்தத்தை எனக்கு சாயப்பா கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு காரணம் நிறைய நம்ம இருக்க இடத்துலையும் நிறைய மழை வந்து கீழ் ஃப்ளோர் ஃபுல்லாகவே மழை ஃபுல்லாகவே நனைஞ்சி எல்லா பொருளும் ஸ்பாயில் ஆகிடுத்து. ஸோ அதுலேருந்து நம்ம எல்லாமே இப்போ ரெக்கவர் ஆகி எல்லாம் நல்லபடியாக இப்போ வந்திருக்கோம். இதில் என்னென்னா, அதாவது மக்களுக்கு பொதுவாக எல்லாருக்குமே உலகத்தில் இருக்கவங்க ஃபுல்லாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நீங்கள் செய்தி நியூஸ் பார்த்துருப்பீங்க. சென்னையில் வேளச்சேரி பகுதியில் ரொம்பவே பாதிப்பு அதிகமாக இருந்தது. அங்கே நம்ம வந்து ஃபுட்டோ அவங்களுக்கு தேவையான அவங்க கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு டே வந்து ஃபுட்டு டொனேட் பண்ண போகிறச்ச எங்களுக்கு வந்து பெட்ஷீட் வேணும், எங்களுக்கு ட்ரெஸ்ஸு வேணும், எங்களுக்கு மாத்திரை வேணும், அவங்களுக்கு தேவையான பொருட்கள் வேணுங்கும் போது அது எல்லாமே நம்ம நோட் பண்ணி அங்கே நம்ம ஒரு வாரம் வந்து அவங்கள்ட்டே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சு. ஸோ அதுக்காக வண்டி வச்சு எல்லாமே நம்ம அங்கே போய் ஹெல்ப் பண்ணோம். அதனால் என்னால் வீடியோ போட முடியல. இதுதான் காரணம், வேறு எதுவுமே இல்லை. ஏன்னா நான் வீடியோ போடுற என்கிட்ட பேசும்போது நான் சொல்லுவேன், அம்மா நான் இங்கே இருக்கேம்மா, அந்த மழை வந்த இடத்துல நான் வேளச்சேரியில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் பேசிட்டேன். இருந்தாலும் மற்ற சாய் குடும்பத்தில் இருக்கிறவங்க, சாயம்மா உங்களுக்கு எதுவும் உடம்பு முடியலையான்ற ஒரு பதட்டத்தில் எனக்கு இப்போ வரைக்கும் எனக்கு கால் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒன்றுமே இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். ஸோ இந்த காரணங்களால் என்னால் வீடியோ போட முடியல. அப்பா சொல்லுவாங்க இல்லைங்களா, இல்லைன்னு கேட்கும்போது அவங்களுக்கு தேவையான நேரத்தில் நம்மளோட உதவி போய் சேரணும். அதுதான் உண்மையான கடவுளுக்கு இப்போ செய்கிற தொண்டாக இருக்கும். அதனால தான் இந்த ஒரு வாரம் என்னால் அந்த மாதிரி நாங்கள் போய் இருக்கிறதுனால என்னால் வீடியோ போட முடியல. இதை என்னுடைய சாய் குடும்பத்தில் முதல்ல நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். அப்புறம் நீங்கள் கேட்குறீங்க, அம்மா உங்களுக்கு அவார்டு கொடுக்கறதா நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அதை பற்றின வீடியோ கூட எதுவுமே போடலைன்னு. இந்த சில காரணங்களால் என்னால் வீடியோ போட முடியல சாய்ராம். அடுத்தடுத்து தொடர்ந்து வர வீடியோஸில் அதை பற்றி டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.